ஆன்மீக பாதையை நம்ம எதிலிருந்து ஆரம்பிக்கணும்? உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, தியானம், உடலை சுத்தம் செய்யக்கூடிய பயிற்சி, இப்படி பல யோக பயிற்சிகள் எல்லா இடத்துலையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் எந்த பயிற்சி நமக்கு ஏற்ற பயிற்சி, எதில் நம்ம ஆரம்பிக்கணும், எதில் நம்ம பயணம் செய்யணும், இப்படி பல குழப்பங்கள் நமக்கு நேரிடலாம். அதற்கு ஒரு எளிமையான வழியை நான் இப்போ சொல்லித்தரேன். முதல்ல நம்ம இப்போ உடல் நலம் நமக்கு முக்கியம். உடல் வசியம், மனோவசியம், உயிர் வசியம், இந்த மூணு நிலை தான் நம்ம படிக்கட்டுது போக முடியும். ஃபஸ்ட்டு இந்த உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான பயிற்சி செய்யலாம். மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பயிற்சி செய்யலாம். நம்ம உயிரை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு பயிற்சி பயிற்சி செய்யலாம். இப்படி ஒரு ஒரு படிநிலையாக நம்ம போனோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு குழப்பம் ஏ ஏற்படாது. வெறும் செய்திகளாக சுமக்காமல் பயிற்சியாக நீங்கள் செய்தீங்கன்னா எல்லா பயிற்சிகளும் உங்களை ஒரே இடத்துக்கு தான் கூட்டு போகும். அதுதான் உங்களுடைய உயிரின் மலர்ச்சி, உங்களுடைய அக உயிரின் உணர்வு.